அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய புதன், இதனால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் மற்றும் இதன் காரணமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு செயல்படுகிறாருங்க. அவர் 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக செயல்படுகிறார். லாப வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் பலம் இழப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வித்யாகாரகரான புதனின் சாதகமற்ற இந்த பயிற்சியானது சற்று கூடுதல் கவனத்தையும் விழிப்புணர்வுடனும் அதிகமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக இந்த பயிற்சியால் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் பொதுவாக வித்யாகாரகரான புதன் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாகவும் காலச்சக்கரத்தில் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள் போன்றவற்றிற்கு அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. இந்த துறைகளில் உங்களுடைய திறமை வெளிப்பட வேண்டும் என்றால் அதில் புதனினுடைய அனுகிரகம் என்பது மிக முக்கியமாக தேவை. அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அதை சாதாரணமாக செய்து முடிக்க வேண்டும் என்றாலும் கூட புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை நுணுக்கமாக பயன்படுத்தினால் மட்டும்தான் சாத்தியமாகும். இல்லை என்றால் புதன் சாதகமற்று இருக்கும்போது பல்வேறு வகையான சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாங்க. அதிலும் குறிப்பாக புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் பல்வேறு வகையான சிரமங்களையும் தடைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். தற்போது மிக மோசமான நிலைக்கு செல்லவில்லை. ஏனென்றால் ஜென்மம், அஷ்டமம் போன்ற மிக அதீத பாதிப்புகளை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வித்யாகாரகரான புதன் சஞ்சரிக்கவில்லை. ஆனால் அதே வேளையில் அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் பலம் வரவில்லை என்பது யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதுபோன்ற இடத்திலும் இல்லை. தற்போது பஞ்சமஸ்தானத்தில் இருந்து மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்து சாதகமற்ற நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்திற்கு செல்கிறாருங்க. இது நிச்சயமாக அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரன் அங்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இணைவதால் புத சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. உங்கள் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை புதன் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான விரய செலவுகள் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கட்டுக்குள் வரும். அத்தனை விரய செலவுகளும் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. இந்த நேரத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது புதிய முயற்சிகள்ல மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிச்சயம் உறுதியாக கிடைக்கும். அதற்கு பிறகு சூரியனுடன் நீச்சம் அடைந்து சூரியன் சஞ்சரிக்கும் போது இணைந்து சஞ்சரிப்பதால் சில தடைகள் வரலாங்க. எனவே அதற்கு முன்னதாக ராசிநாதருடன் புதன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் குறையும். மறைமுக தொல்லைகள், உறவுகளில் இருந்த விரிசல்கள் போன்றவை அற்புதமாக இந்த தருணத்தில் சரியாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பொருளாதார ரீதியாக சிக்கல்களை சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் ஜென்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவும் மிக விரைவில் வக்ரம் பெறப்போகிறார். எனவே இது மிக பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சாதகமற்ற உத்தியோக சூழ்நிலை என்பது தற்போது மிகவும் சாதகமாக திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் இனிமையாக கிடைப்பதற்கான யோகம் புத சுக்கிர யோகத்தினால் நிச்சயமாக உண்டு என்பதை சொல்லிவிடலாங்க. விரயத்தை இரு கிரகநிலைகளும் இணைந்து பார்ப்பதால் பெரிய அளவிலான அலைச்சல்கள் இந்த தருணத்துல கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கிறபடி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் முயற்சிக்கு மிக பெரிய அளவிலான வெற்றியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன். ஆனால் அதே வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டுங்க. என்றால் சிறு கவனக்குறைவு கூட மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிக்கல்களை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் கேட்ட இடத்தில் எதிர்பார்த்து கேட்கக்கூடிய சலுகைகள் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிதாக வீடு வாங்குதல் மற்றும் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் மிக வலுவாக கிடைக்கிறது. தாமதம் அடைந்த விஷயங்களை கூட இந்த நேரத்துல கடைசி நேரத்துல வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான யோகமும் நிறைவாக உண்டு.
வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குதல் உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் விரயத்தை பார்ப்பதால் அத்தனை விரய செலவுகளும் சௌகரியத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சுப விரயங்களாக மாறுங்க. கலைத்துறை ரீதியாக ராசியின் அதிபதியும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். பின்னர் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமையும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் கட்டுக்குள் வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் பெரிய அளவிலான சங்கடங்கள் நிச்சயமாக விலகும். நட்பால் நல்ல காரியங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக நிறைவேறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவர்களின் கல்வியில் எதிர்கால நலனுக்காக தற்போது செய்யக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். குருவும் பக்ரம் பெறப்போகிறார். எனவே பெண்மணிகளுக்கு நிச்சயம் வருமானம் திருப்திகரமாக அமையும். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் கட்டுக்குள் வரும். உறவுகளை இன்னலின்றி சரியாக கையாளுவதற்கான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். எனவே பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பயிற்சி நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக புதன் கிடைத்தாலும் என்று சொல்வதை விட பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன் தற்போது பலத்தை இழப்பதால் நிச்சயமாக புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அதிரடியான மாற்றங்கள் நன்மை நிறைந்தவையாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு.